நண்பா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலில் போய் சரணமெல்லாம் அடிச்சுட்டு மக்காசோளம் அடிக்க கிளம்பிட்டோம். நேற்று மாலை போட்டதும் எடுத்த நேரமாக என்னமோ தெரில, நேற்றும் ஒரு மணி நேரம் ஓடிச்சு, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஓடுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீல்டு கிடச்சிருச்சு. எல்லாம் ஐயப்பன் அருள். கிருட்டு கிருட்டுன்னு போயிட்டு மக்காசோளத்தை அடிச்சுட்டு காடு எப்படி இருக்குது, எந்த மாதிரி அடித்தோம், எவ்வளோ நேரம் ஆச்சு என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் அங்கே வீடியோ போடுறேன் நண்பா. ஃபுல்லாக பாருங்கள். அவ்வளோதான் நண்பா, காட்டுக்கு வந்தாச்சுங்க பாருங்கள். இங்கே ஒரு வயல், அங்கே ஒரு வயல். அது சும்மா ஒரு ஒரு அரை மணி நேரம், இது ஒரு ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் உண்டு இன்றைக்கி. பார்க்கலாம் என் கணக்கு ரைட்டாக தப்பான்னு. இது ஒரு மணி நேரம், அது அரை மணி நேரம். சேர்த்தி வருதா கம்மியாக வருதான்னு பார்க்கலாம். பொட்டி வந்து வரதை பொறுத்து நண்பா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொட்டி பெருசாக இருக்கும், பத்து மூட்டை கொட்டிட்டா ஃபுல்லாயிரும். அந்த இதை வச்சு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு பொட்டி சின்னதாக இருக்கும், கொட்டினாலும் பிடிக்காது. அதுக்காக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். தட்டு வந்து பார்த்தீங்கன்னா கணக்கான பதம் நண்பா. அநேகமாக ஒரு நூற்றி இருபது நாள் இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பூட்டை பாருங்க, தொங்குல நீட்டாக நல்லா இருக்குது. எப்பவும் ஓட்டுற மாதிரி தான் நண்பா. பதினஞ்சு ஆர்பிஎம் லோ ஃபஸ்ட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டு. வாங்க சோளம் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா இல்லையா, சோளம் அப்படியே அருமையாக வருது. ஒரு புடி கோடு எதுவுமே கிடையாது நண்பா. அப்படியே நீட்டாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படிதான் வேணும். தொழில் சுத்தமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், பார்க்க பளிச்சு நல்லா இருக்கும். பார்க்கலாம் கடைசி வரலையும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூட்டைக்கு கீழே ஒரு அடி ஒன்றரை அடி நண்பா. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் பூட்டையை வந்து கீழே தள்ளாது. பூட்டை பூரா உள்ளேயே வரும்னு வச்சுக்கோங்க. பூட்டையும் ரெண்டாவது மாட்டாது நண்பா. ஏன் லோ ஃபர்ஸ்ட்ல ஓட்டுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலம்னு சொல்லுவாங்க. வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா தட்டு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்தாலே தண்ணி இல்லாத சொடுங்கி காஞ்சு போயிடும், பவுடர் ஆட்டம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா செகண்டில் ஓட்டினோம்னா எல்லாம் சலிக்கும் நண்பா. சல்லடையில் ஏணியில் வர போகிறதெல்லாம் சலிச்சிரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செகண்டில் ஓட்டினோம்னா வண்டிலாம் ஓடும். அப்படியே பின்னாடி ஏணியில் வந்து சோளம் வந்துடுதுன்னு வச்சுங்களேன், சனிக்கிறதுக்கு வந்து இடம் பத்தாது நண்பா. அதனால தான் இப்போ வந்து ஃபர்ஸ்ட்டில் ஓட்டிகிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன். வெய்ய காலத்தில் அப்படியே மாறிக்கும், செகண்டில் மாறலாம், இல்லை அப்படியே கூட ஓட்டலாம். டைமுக்காக சொல்லல நண்பா. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இருக்கிற தட்டை பொறுத்துன்னு வச்சுங்களேன். தட்டு பெரிய தட்டாக இருந்தால் குப்பு குப்புன்னு உள்ளே போகவே சலிக்கிற அளவுக்கு இடம் பத்தாது. ஒரு அஞ்சு ஏணி இவ்வளோ தட்டையும் எப்படி சலிக்கும் சொல்லுங்கள் நீங்களே. அதனால தான் நண்பா சொல்கிறேன்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு டவுட்டு. ஐயோ அப்பா, வந்ததுமே பார்த்தீங்கன்னா முனங்கு ஏறுது குப்பு குப்புன்னு. உங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்காசோளத்தட்டை அப்படியே ஓட்டி விட்டுருவீங்களா, ரொட்டாட்டு விட்டு உழவு ஓட்டிட்டு, இல்லை நெருப்பு வச்சுட்டு தான் ஓட்டுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தையும் அப்படியே ரொட்டாட்டு விட்டு ஓட்டிடுவாங்க. நூற்றில் ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓட்டுவாங்க, மீதி எல்லாமே நெருப்பு வச்சுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி எனக்கு தெரிஞ்சு நண்பா, மக்காசோள சோவையை நெருப்பு வைக்கக்கூடாது, அப்படியே ஓட்டுறது தான் எனக்கு பெஸ்ட்டு நண்பா. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மண் வந்து பொது பொதுப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், குப்பையாகிக்கும் நண்பா. ஒரு ரொட்டாரில் ஒரு உழவு ஓட்டுறது ரெண்டு உழவு ஓட்டினா நீட்டாக போயிடுது. குப்பு மண் வந்து குப்பையை உரைய உரமாயிக்குது இந்த செத்த சரவெல்லாம். இப்போ இந்த வாக்கில் ஓட்டியிருக்குன்னா அப்படியே ஆப்போசிட்டில் ஓட்டினோம்னா எல்லாம் கணக்காக போயிடும்னு வச்சுக்கோங்களேன். எல்லா மண்ணுக்கும் பரவிக்கும். அப்போ மண் வந்து பார்த்தீங்கன்னா பொது பொதுன்னு இருக்கும். அடுத்த வெள்ளாமல் ஊனையிலன்னு பார்த்தீங்கன்னா மண் நல்லா முளைச்சி வரும், மண் உடையும். தண்ணி கட்ட கட்ட பார்த்தீங்கன்னா நல்லா பொத பொதன்னு கீழே உக்காந்து உடையும்னு வச்சுக்கோங்களேன். அதனால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஓட்டுறதுக்கு பாருங்க நண்பா. எனக்கு தெரிஞ்சு அதுதான் பெஸ்ட்டு. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ரொட்டாட் விட்டு ஓட்டுறதா இல்லை நெருப்பைக்கு பெஸ்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. சோளத்து போட்டியில் கொட்டையில் வீடியோ எடுக்கிறேன் நண்பா. ஓகே பாய். இந்த மாதிரி ஓரமெல்லாம் ஓட்ட போகையில் பார்த்தோம்னா நண்பா கல் இருக்கும், ஏகப்பட்ட ரிஸ்க் இருக்கும். அடித்தா பேரிங்கெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும். அது மட்டும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்து ஓட்டிங்க. நம்ம வண்டியிலே ஏதோ வேலை இருக்குதுன்னு நினைக்கிறேன், மட மடன்னு அடிக்குது போட்டு போய் தான் செய்யணும், பார்த்துக்கலாம். மோசமான ஆளுங்கப்பா, செவத்தை உடச்சு காட்டுக்குள்ளே தள்ளி இருக்கிறாங்க பார்த்துக்க. ஏய், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வேலை இருக்கிறதுனா ரொம்ப சிக்கல். இந்த மூலையில் மட்டும் பார்த்தீங்கன்னா கேப்பால் என்னன்னு தெரியல, பூட்டை பார்த்தீங்கன்னா அடிக்கடி சிக்கிடுது. டென்ஷன் ஆகுது மனுஷனுக்கு. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா எங்கள் வேலை தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. ஏன்னு சொல்லிட்டு வயலை சுற்றி ஒரு சுற்று விட்டுறேன் நண்பா. அப்போ தான் கம்ஃபர்டபுளாக எல்லா விஷயத்தையும் பேச முடியும், எல்லாத்தையும் சொல்ல முடியும். இப்போ வீடியோவும் எடுக்க முடியாத, ஒன்றும் பண்ண முடியாத, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்த்துக்கலாம், இருங்க சொல்கிறேன் அப்புறம்.
ஓகே நண்பா, இப்போ வந்து ஏன்டா கிறுக்கு நாட்டம், முன்னெல்லாம் கண்டென்ட் இருந்தால் வீடியோ போடுவேன், இப்போ எல்லாமே நீ செய்கிற வேலை எல்லாமே வீடியோ எடுத்து போட்டுருக்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. உங்கள் மனசில் இருக்கும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மோட்டோ பிளாக்கரிங்கே பண்ணுறாங்க. இப்போ அவங்க வந்து போகிறாங்கன்னா ஒரு பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த மட்டும் பார்த்தா தெரியுங்களா சொல்லுங்கள்? அதில் இருக்கிற கஷ்டத்தையும் சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நண்பா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியூஸ் போகுது. நான் இப்போ அதெல்லாம் எதுவுமே நான் குறை சொல்லலை. ஆஃப்டர் ஆல் ஒரு விவசாயி வந்து என்ன பண்ணுறான், அவனுக்கு வந்து என்னெல்லாம் நடக்குது. இப்போ நான் டிராக்டர் வச்சுருக்கேன், நான் வந்து என்னென்ன பண்ணுறேன், இப்போ என்னோடய வாழ்க்கையில் இன்றைக்கி நான் வந்து சம்பாதிக்கிறது மட்டும்தான் மற்றவங்களுக்கு தெரியும். ஆனால் அதில் ஆகிற செலவு, அதனோட கஷ்டங்கள், அதெல்லாம் எதுவுமே தெரியாது நண்பா யாருக்குமே. சொன்னாலும் பார்த்தீங்கன்னா தெரியாது. அது வந்து இருந்து அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் அதனோட வலி வருத்தமெல்லாம் தெரியும். அதுக்காக நான் உங்களை வந்து என் வேலையில் இருடா அப்படின்லாம் சொல்லி சொல்ல சொல்ல சும்மா ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க, ஓ இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கா, இப்படிலாம் கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்ல நண்பா. அதுக்காக தான் என்ன வண்டி எங்கே என்ன பண்ணுறேன் எடுக்கிறேன், என்ன எந்த மாதிரி ஃபீல்டு ஓட்ட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். வேற ஒன்றும் இல்லை நண்பா. இப்போ விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து புதுசாக ஒரு இது பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓ இந்த மாதிரிலாம் இருக்கா, இந்த மாதிரிலாம் நடப்ப அடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கள்ளக்குறிச்சி, கடலூர் இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய வண்டிலாம் கிடையாது நண்பா. இன்னமுமே ஆளுங்க உடச்சி போட்டு அடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அதே நம்ம ஊரில் மட்டும் பார்த்தீங்கன்னா தான், நம்ம ஊர்லேயே லக்கிம்டி ரெட்டிப்புதூர் அடியோட பிடிச்சோம்னா கீழே அடியோட பிடிக்க சொன்னாங்க நண்பா தட்டை வந்து. அதனால தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து பாருங்க, அது வந்து பார்த்துங்க, அடியோ போட்டை கீழே அரை அடி பிடிக்கிறேன்னா உள்ளே இருக்குதா. இப்போ பாருங்க, தட்டு பூரா கீழே சாய்க்கும், கீழே சாய்ச்சி தான் வருது பாருங்க. அப்போ வந்து என்ன பண்ணும், பூட்டையை பூராமே கீழே தள்ளிடும். அதனால பூட்டைக்கு வீடியோ வந்து தெரிஞ்சுதான்னு தெரில நண்பா. கீழே சாய்ச்சதும் பிடிச்சதும் தெரிஞ்சதான்னு தெரியல, தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அது வந்து ஓட்டி இருக்கிறவங்களுக்கு தான் நண்பா அது வந்து பார்த்தோம்னா தெரியும்னு வச்சுக்கோங்களேன், ஓட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி என்னமோ சொல்ல வந்தால் மறந்துட்டேங்களே. ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியே இல்லை. நம்ம ஊர் சைடே பார்த்தீங்கன்னா வண்டி இல்லாமல் தான் இருந்தது. நாமளே பார்த்தீங்கன்னா கையில் உடச்சி போட்டு அடித்து கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ இந்த ஒரு மூணு நாலு வருஷமாக தான் பார்த்தீங்கன்னா வண்டி வந்துருச்சு நண்பா. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியே கிடையாது. அதனால அவங்களுக்கும் ஓ இந்த மாதிரி வண்டி கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணலான்னு வச்சுக்கங்களேன். அதை விட உங்களுக்கு இது வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதுதான் மெயின் ரீசன் நண்பா. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த மக்காசோளத்தை என்ன பண்ணுவோம், இப்போ இருக்கிற வாக்க உடைப்போங்களா, உடைச்சி ஒரு குட்டாம் போடுவோம் நடு காட்டுக்குள்ளே. நடு காட்டுக்குள்ளே குட்டாம் போட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கூப்பிட்டு பொட்டி கூப்பிட்டு ரெண்டும் ஒட்டுக்கா வரணும். ரெண்டும் கிடைக்கிறது கஷ்டம், ஆள் கிடைக்கிறது உடைக்கிறதுக்கு கஷ்டம். இதெல்லாம் உடச்சி முடிச்சு இப்படி பண்ணி குட்டாம் போட்டோம்னா மழை வராத இருக்கணும் நண்பா. வெய்ய காலத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை காலத்தில் வந்ததுன்னா அடியிலையும் படுதா போடணும், மேலேயும் படுதா போடணும், அதை பாங்கு பார்க்கணும், ஏகப்பட்ட சிக்கல். இப்போல்லாம் அப்படி இல்லை நண்பா. நைட்டு ஒரு மழை பெஞ்சுதா, வண்டி வந்துச்சா, ஃபோர் இன்ட்டு ஃபோரா போட்டு உள்ளே விட்டு ஓட்டு, அவ்வளோதான் வேலை முடிஞ்சது. ஒன்று ரெண்டு கீழே போட்டு விழுவோம் நண்பா. அதுவும் இந்த மாதிரி ஓரத்தில், அதுவும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நல்லா ஓட்ட தெரிஞ்சாலுன்னா மூலையில் மட்டும்தான் போட்ட விழுவோம். நேராக போகையில் பார்த்தீங்கன்னா போட்ட ஒரு கணக்காக பிடிக்கிற விழுவோம். இப்போ என்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நேரில் பார்த்தீங்கன்னா ஓரத்தில் தான் தட்டு சாஞ்சிருக்கும், அதில் மட்டும்தான் போட்டு இருக்கணும், நான் அடித்து சொல்லுவேன். அதே மாதிரி சாஞ்ச தட்டாக இருந்தாலும் கீழே போட்டு இருக்கணும் நண்பா.
நேராக இருக்கிறதுலேருந்து ஒரு பூட்டை கீழே உழுவாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு நாம் தான் கரெக்டாக அனுசரித்து கரெக்டாக நீட்டாக வச்சு ஓட்டி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் ஒரு எப்படி சொல்கிறதுனா ப்ரொமோஷன் மாதிரி பரவாயில்ல அந்த வண்டி வந்து நல்லா ஓட்டுனுச்சு அப்படின்னு சொல்லி கிடைக்கும் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் பார்ட்டி அதிகமாகும், வண்டியினுடைய பேரும் நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக ஓட்டி கொடுங்க. இப்போல்லாம் வர வர பார்த்தீங்கன்னா விவசாயமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டெக்னாலஜியாக மாறிக்கிட்டு இருக்குது. டெக்னாலஜியாக மாறுதோ இல்லையோ, இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கும் பார்த்துக்குங்க போய் படிக்கணும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ கோர்ஸ் வந்துருச்சு. பாலிடெக்னிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்ரின்னு சொல்லிட்டு, அக்ரியா எனக்கு என்னன்னு சொல்லிட்டு தெரில. அந்த கோர்ஸில் யாராவது படிச்சீங்கன்னா எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க இந்த கமெண்ட் பாக்ஸில். படிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா கோர்ஸ் வந்துருக்குது. அதை மூணு வருஷம் முடிச்சுட்டு அப்புறம் விவசாயம் பண்ணுறதான். இப்போ மட்டும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? அதெல்லாம் போயிடும் நண்பா. காசுக்கோசரம் விவசாயம் பண்ணுற நிலமை கண்டிப்பாக வரப்போகுது. ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு. அன்னைக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாமே இப்போ ஏற்கனவே திங்கிறதுலேருந்து தூங்குறது வரல எல்லாமே மருந்து மாத்திரை எல்லாம். அது சாயந்தரம் ஆயிட்டா மாத்திரை போடாத யாராவது தூங்குறீங்களா? மீடியமாக ஒரு ஐம்பது வயசு வரலையும், ஐம்பது வயசுக்கு மேலே நான் மாத்திரை போடாத தூங்குறேன்பா, சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா நம்ம திங்கிற பொருளெல்லாம் அப்படி நண்பா. எல்லாமே பார்த்தீங்கன்னா மருந்துலேயே வந்துருச்சு. வெ விதைகள் முத கொண்டு சொரக்காய் விதை, பீக்கங்காய் விதை எல்லாம் ஆஃபீஸ் காய் பத்தாத வரைக்கும் இருக்கட்டும் இருக்கட்டும் எல்லாமே பாருங்க. முன்னையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே விதைக்கு எடுத்துக்குவாங்க. அடுத்த வெள்ளாமை நம்ம பண்ணணும், எடுத்து வச்சோம்னா தான் விதைக்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போல்லாம் பாருங்க, விதைக்காயாவது ஒரு நாள் ஆ போ கடைக்கு போ வாங்கிட்டு வா, விதை வாங்கிட்டு வா, ஊனி விடு, ஆஃபீஸ் காய் தான் பெருசு பெருசாக வரும் அப்படின்னு சொல்லி ஊனிடுறது நண்பா. விவசாயமெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போய்கிட்டு இருக்குது. அதனால நாமளும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்க வேண்டியதான். மாறிக்க வேண்டியதானா ஃபுல்லாலாம் மாற்றக்கூடாது நண்பா. பழையபடிக்கு நாமளே முடிஞ்ச அளவுக்கு கடையில் விதை வாங்காத, காய்கறி வாங்காத, வீட்டில் வச்சு சமைய சமையலுக்கெல்லாம் தேவையானதெல்லாம் வீட்டில் செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும் இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா லைஃப் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்களே எங்கள் தாத்தா வீட்டில் வெங்காயம் ஊனுவோம். என்ன பண்ணுவோம், முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வெட்டி வெங்காயம் எடுத்து வச்சுக்குவோம். ஆனால் இப்போ வந்து அதே மாதிரி தான் வெங்காயத்தை பிடுங்கி விதை வெங்காயம் அப்படின்னு சொல்லி எடுத்து வைப்போம். முன்ன ஊனெல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்து கிடையாது நினச்சி ஊன்றதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் மருந்தில் ஊறணும் வெங்காயம் வந்து. அப்போ தான் முளப்பு திறன் வருது, அந்த திறன் வருது, இந்த திறன் வருதுன்னு அதுக்கும் மருந்து கொண்டு வந்துட்டாங்க. வெங்காயத்துலேருந்து பருப்புலேருந்து அரிசியிலேருந்து எல்லாமே பாலிஷ் போட்டு எண்ணெயில் நினச்சி பருப்பை நினச்சி அதில் நினச்சி இதில் நினச்சி எல்லாம் விஷமாகவே கொண்டு வந்துட்டாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு விவசாயத்தை வந்து எடுத்து செய்கிறது பெட்டர் நண்பா.
ஓகே, ஓட்டி முடிச்சுட்டு கடைசியாக பார்க்கலாம். பாய். நான் சார் நான் பேசிக்கிட்டே தான் இருக்கிறேன். அவ்வளோதான் நண்பா. இந்த ஒரு சுற்று முடிஞ்சால் இந்த வயலே முடிஞ்சிடும். இந்த வயல் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னதை விட ஒரு பத்து நிமிஷம் சேர்த்து வந்துருக்குது நண்பா. ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம், அதாவது அரை மணி நேரம் அரை மணி நேரம் ரெண்டு பொட்டி நப்பி பத்து பத்து மூட்டை நப்பி அமுச்சு விட்டுட்டேன். அந்த பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அரை பொட்டி நம்பி இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஈல்டு, அருமையான ஈல்டு நண்பா. ஒரு மணி நேரம் பத்து நிமிஷத்தில் இந்த வயல் முடிஞ்சிருச்சு. இத்தனைக்கு நான் பீலே தள்ளல, லோகீர்லேயே பார்த்தீங்கன்னா ஓட்டி முடிச்சிட்டேன். ஓகே நண்பா, அடுத்த வயல் அங்கே அங்கே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. அவ்வளோதான் நண்பா, ஓட்டி முடிச்சிட்டோம். எல்லா வயலுமே முடிஞ்சுங்க பாருங்க, கடைசி பொட்டி நம்பிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே பொட்டிலாம் பார்த்தீங்கன்னா சோளம் போவையில் குப்பை அள்ளி போட்டுட்டு போவாங்க பாருங்க, கூம்பா, அந்த மாதிரி தான் நண்பா போவோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேங்க் வந்து கெப்பாசிட்டி அதிகம், பதினோரு மூட்டைங்கிறதுனால சும்மா அப்படியே குப்புன்னு போட்டுட்டு போயிருன்னு வச்சுங்களேன். இங்க பாருங்க, பொட்டியில் அப்படியே ஃபுல்லாக இடமே இல்லை. காஞ்ச சோளமாக இருந்தால் பார்த்தீங்கன்னா அந்த பொட்டியில் கொண்டே போக முடியாது. ஓகே நண்பா, பார்க்கலாம் கடைசி டைம் என்ன வருதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் முடிஞ்சது. ஆர்பி இதை க்ளோஸ் பண்ணோம், சோளம் கொட்டுறதை ஆஃப் பண்ணணும், கீரை பார்க்கிங்கில் போடணும், ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் கட்டர் பாரை ஃபுல்லாக கீழே இறக்கிட்டு செட்டை ஆஃப் பண்ணிடணும். செட்டு தான் இங்கே இருக்குது பாருங்கள். செட் ஆஃப் பண்ணிட்டு வண்டி ஆஃப் பண்ணால் வேலை முடிஞ்சு போச்சு. கிருட்டு கிருட்டுன்னு கணக்கு நோட்டை எடுத்து கப்புன்னு கணக்கு போட்டு கொடுத்துட்டு ஓடிடலாம் நண்பா. அவ்வளோதான் நண்பா, அந்த ஃபீல்டை முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். அது வந்து எவ்வளோ நேரம் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சரியாக ரெண்டு மணி நேரம் நண்பா. எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது, ரெண்டு மணி நேரம் வந்துருச்சு. தலைவர் வேற பார்த்தீங்கன்னா சோளத்தை கொட்டிடுறாராமா. போவையில டோர் பார்த்தீங்கன்னா தானாக ஓப்பன் ஆகி கொட்டிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு டோரே ஓப்பன் ஆயிடுச்சுங்களாம், பாவம். இங்கே பாருங்க, அள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயோ பாவம். அதான் இங்கே பாருங்க, அதான் குட்டாங்குட்டானமா ஒரு டோர் வந்து ஓப்பன் ஆயிடுச்சுங்களாம். ஐம்பது கிலோ சோளத்துக்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்குதா இருக்காத அப்படின்னாரு. சரி, அவர் மட்டும் வேணும்னா கொட்டியிருப்பாரு நண்பா, தெரியாத ஒரு டோர் ஓப்பன் ஆயிடுச்சுன்னாரு. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். ஓகே பாய் நண்பா. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணாத பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்க நண்பா. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. டென் கே அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு தொள்ளாயிரம் பேர் தேவை. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. Okay bye.